பயப்படாதேயுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை, அந்த 12 சீஷர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அவர்களை அந்த நற்செய்தியை அறிவிக்க, அற்புதங்களை செய்ய, தம்முடைய நாமத்தினாலே இந்த உலகத்திலே அவருடைய வருகையை, அவருடைய அந்த ரட்சிப்பின் திட்டத்தை, அவராகிய நற்செய்தியாகிய அவரை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த அனுப்பின பொழுது அவர் என்ன கூறி அனுப்பினார்? இந்த நாளிலும் நாம் வாசிக்க கேட்ட அந்த பகுதியிலே நாம் பார்த்திருக்கக்கூடும். பயப்பட வேண்டாம் என்று ஒரு சில காரியங்களுக்கு கூறும் ஆண்டவர் யாருக்கு பயப்பட வேண்டும் என்றும் அடையாளம் காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பின் ஆண்டவர் தம்முடைய 12 சீஷர்களுக்கு தம்மை போலவே தம்முடைய வார்த்தையினால் எத்தனை அதிசயங்களே, அற்புதங்களே, பல்வேறு விதமான வல்லமையான கிரியைகளை நடப்பித்தாரோ அதே கிரியைகளை நடப்பிக்கத்தக்கதாக அதிகாரம் கொடுக்கிறார். அசுத்த ஆவிகளை துரத்த, சகல வியாதிகளையும் நீக்க அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆம், அவ்விதமாக அதிகாரம் கொடுக்கப்பட்ட மக்கள் இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே போங்கள் என்றார். அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியம், நீங்கள் மற்றவைகளை குறித்து சொல்ல தேவையில்லை, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று கூறுங்கள் என்றார். மாத்திரமல்ல, அந்த பரலோக ராஜ்யத்தின் அறிவிப்போடு கூட வியாதியுள்ள மக்கள் இருந்தால், குஷ்டரோகிகள் இருந்தால், மரித்தோர் இருந்தால், பிசாசு பிடித்தவர்கள் இருந்தால் அவர்கள் யாவரையும் சொஸ்தமாக்குங்கள், உயிரோடு எழுப்புங்கள், விடுதலை அளியுங்கள் என்று கூறினார். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று கூறினார். போகும் பொழுது அவர்களை பொன், வெள்ளி, செம்பு மற்றும் 2 அங்கிகள், பாதரட்சை, தடி ஒன்றையும் தேடி வைக்க வேண்டாம் என்று கூறினார். ஆம், இவ்விதமான ஒரு அதிகாரத்தை பெற்ற அந்த அன்பான சீடர்கள் புறப்பட்டு சென்றார்கள். ஆனால் புறப்பட்டு செல்லும் பொழுதே அவர்களுக்கு கூறிய ஒரு காரியம், உங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் உண்டு, அவ்விதமாக இருக்கும் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவர்கள் ஊரை விட்டு புறப்படும் பொழுது கால்களிலே படிந்த தூசியை உதறி போடுங்கள் என்றார். இவ்விதமாக உங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடம் நீங்கள் சர்ப்பங்களைப் போல வீணா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் செயல்படுங்கள் என்று கூறினார்.
மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், உங்களை அங்கீகரிப்பார்கள், உங்களை வாழ்த்துவார்கள், உங்களை போற்றுவார்கள் என்று எண்ணாதேயுங்கள். மனுஷர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று கூறினார். அவர்கள் ஆலோசனை சங்கங்களுக்கு உங்களை ஒப்புக் கொடுப்பார்கள். ஜெப ஆலயங்களிலே வாரினால் நீங்கள் அடிக்கப்படுவீர்கள். உங்களை அதிபதிகள் முன்பாகவும் ராஜாக்கள் முன்பாகவும் கொண்டு போவார்கள். பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் உண்டு. ஆனாலும் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று கூறுகிறார். இவ்விதமான சூழ்நிலையிலே பயப்படாமல் இருக்க முடியுமா? இந்த காலங்களிலே நம்முடைய ஒருவேளை நாட்டின் சூழ்நிலையானாலும் சமூக சூழலானாலும் மற்றும் புற இன மக்களின் பல்வேறு விதமான அவருடைய மனநிலையினாலும் நாம் கண்டு எவ்விதமாக பயந்த மக்களாக ஜீவிக்கிறோம். அதே ஒருவேளை ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு கூறுகிறார், பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே பேசுகிறார். உங்களுக்கு பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, ஆனாலும் நீங்கள் எனக்காக இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். என் நிமித்தமாக, என் நாமத்தின் நிமித்தமாக எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பகைக்கப்பட வேண்டிய ஒரு நிலை, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று கூறுகிறார். ஆகவே இவைகளையெல்லாம் கூறிய ஆண்டவர் அந்த 10ஆம் அதிகாரத்திலே இவ்விதமாக கூறுகிறார், இவர்களுக்கு பயப்படாதிருங்கள், அதிபதிகளுக்கு பயப்படாதிருங்கள், ஜெபாலய தலைவர்களுக்கு பயப்படாதிருங்கள், ஆலோசனை சங்கங்களுக்கு பயப்படாதிருங்கள், ராஜாக்களுக்கு பயப்படாதிருங்கள். அதிகமாய் போனால் உங்களை என்ன செய்வார்கள்? ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆணித்தரமான ஒரு ஆண்டவரின் அன்பின் செய்தி அது. ஆனால் அவசியமான ஒரு அற்புதமான செய்தி அது. சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம். எதற்கு பயந்த மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய அன்றாட பணி இடத்திலே, நாம் இடைபடும் மக்கள் இடையிலே நம்மை ஆண்டவருக்கு வெளிப்படுத்தும் பொழுது சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு பயந்து கொண்டு வாழ்கிறோமா? அது யாராயிருந்தாலும் சரி, ஒருவேளை ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படும் மக்களானாலும் சரி, ஆண்டவருடைய பெயரை சொல்லி பயப்பட வைக்கும் மக்களானாலும் சரி, சரீரத்தை மாத்திரம் அதிகபட்சமாக முடியுமானால் கொலை செய்யும் மக்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகிறார்.
ஆனால் அதே தருணத்திலே அதை தொடர்ந்து அந்த 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் மிக அழகாக கூறுகிறது, ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். எத்தனை அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை அல்லவா? நம்முடைய விசுவாச வாழ்விலே, நம்முடைய அன்றாட ஜெப ஜீவியத்திலே நாம் சாட்சியாக வாழ்கிறோம். பணி செய்யும் மக்களாக நாம் அவரால் பயன்படுத்தப்படுகிறோம். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று கூறிக்கொண்டிருப்போமானால் இந்த நாளிலே நாம் யாருக்கு பயப்படுகிறோம் என்பதை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவரை நோக்கி பதில் சொல்ல கடமைப்பட்ட மக்களாக இருக்கிறோம். ஆனால் அற்புதமான ஆண்டவரின் வாக்குத்தத்தம் என்னவென்றால், அதை தொடர்ந்து கூறுகிறார், ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆனால் உங்கள் பிதாவின் சித்தமின்றி அவைகளில் ஒன்றும் தரையிலே விழாது. ஆத்துமாவை கொல்ல மாத்திரம் வல்லமையுள்ள, ஆத்மாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லமையுள்ளவரை நாம் கண்டு பயப்படும் பொழுது, சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிற மக்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆதலால் பயப்படாதிருங்கள் என்று மீண்டுமாக அந்த 31ஆம் வசனத்திலே அன்பான ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை அந்த அற்புதமான நற்செய்தி பணிக்கு அனுப்பும் பொழுது கூறுகிறார். இந்த நாளிலும் நாம் கூட ஒருவேளை நாம் முழு நேர நற்செய்தி பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு பணியின் மத்தியிலே நம் வாழ்விலே நற்செய்தியை அறிவிக்கும் மக்களாக இருந்தாலும் சரி, நாம் வாழும் இடங்களிலே, பணி செய்யும் இடங்களிலே, இடைவிடும் மக்களிடையே, அல்லது நம்முடைய சமுதாய சமய பல்வேறு விதமான கூடுகைகளின் மத்தியிலே யாருக்கு பயப்படுகிறோம்? நாம் எந்த மனிதருக்கும் பயப்படக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. ஆனால் மாறாக தேவையற்ற அநேக காரியங்களுக்காக நாம் பயப்படும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கனவீனப்படுத்துகிறோம். ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழத்தக்கதான வழியிலிருந்து வீழ்ந்து போகிறோம். ஆகவே நாம் ஆண்டவருக்கு மாத்திரம் பயப்பட அன்போடு அழைக்கிறார். ஆதலால் இத்தகைய மக்களுக்கு பயப்படாதிருங்கள். உங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நம்முடைய வாழ்விலே நாம் ஒரு தீர்மானம் செய்வோம், யாருக்கு பயப்பட வேண்டும் என்பதை குறித்து. உலகம், உலகத்தின் மக்கள், உலகத்தில் உள்ள அனைத்து காரியங்களும் பயப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட, நம்மை பயமுறுத்தி நம்மை பணிய வைக்கும் நிலையில் இருந்தாலும் கூட, நம்முடைய பார்வை, நம்முடைய நோக்கம், நம்முடைய உள்ளான இருதயத்தின் வாஞ்சை ஆண்டவரை சார்ந்து, அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து, எனக்காக ஜீவன் விட்டவரே, எனக்காக இரத்தம் சிந்தினவரே, எனக்காக மரித்தவரே, என்னை தாழ்த்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் என் ஆத்மாவை காத்துக்கொள்ளும், என் சரீரத்தையும் காத்துக்கொள்ளும், உம் சித்தப்படி என்னை வழிநடத்தும் என்று அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து அவருடைய பாத்திரங்களாக வழிநடத்த, பாதுகாக்க, செயல்படுத்த வல்லமை அளிக்கிறார். இந்த மேலான ஆசீர்வாதத்தை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த வேளையிலும் அன்பின் ஆண்டவர் மீண்டுமாக தந்தருள்வாராக. ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அளவில்லா அன்பின் நிமித்தம் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் வல்ல ஆண்டவராகிய நீர்தாமே எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை நேசிக்கும் ஆண்டவராக இருக்கிறீர். எங்களுக்காக உம்முடைய உயிரையே தந்த ஆண்டவராக இருக்கிறீர். வல்லமுள்ள ஆண்டவரே, எங்கள் உயிர் ஒருவேளை உம்முடைய நாம மகிமைக்காக அர்ப்பணிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த உலகத்துக்கு பயப்படாமல், உலகத்தின் அதிகாரத்திற்கு பயப்படாமல், உலகத்தின் பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு பயந்துடாமல், உலகத்திலே காணப்படும் பல்வேறு விதமான செயல் திட்டங்களின் மத்தியே நாங்கள் சிக்குண்டு அதற்கு பயந்து எங்களை இழந்து போகாமல், வல்ல ஆண்டவராகிய நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளத்தக்கதாக இந்த இரவு வேளையிலே உங்கள் இடத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும். உமக்கு பயப்படும் பயத்தை எங்கள் உள்ளத்திலே தாரும். உலகத்துக்கு பயப்படாதிருக்கும் அந்த மேலான ஆசீர்வதிக்கப்பட்ட வல்லமையை எங்களுக்கு அருள் செய்யும். எங்கள் அன்பின் ஆண்டவரும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே விழுந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.